ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் உடல் எடையை குறைக்கிறதுக்கு nuts ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட், கிஸ்மிஸ், அக்ரூட் இதெல்லாம் தான் நம்ம நட்ஸ்ன்னு சொல்கிறோம். நிறைய பேர் நைட் டைமில் நட்ஸை விரும்பி சாப்பிட்றதுக்கு காரணமே அதை சமைக்கவோ இல்லை நறுக்கிறதோன்னு இப்படி எந்த வேலையும் இல்லாமல் அப்படியே சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் nuts சாப்பிடலாமா, அது நம்ம உடலுக்கு ஆரோக்கியமான விஷயத்தை தான் கொடுக்குதா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோவில் போகலாம். ஏன் நம்ம உணவுல நட்ஸை சாப்பிடணும்னு சொல்றாங்கன்னா இதுல ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. அதுலயும் இதுல இருக்க நியூட்ரிஷியன்கள் தான் நம்மளோட உடலுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்குது. ஆனா சில நட்ஸ்கள்ல அதிகமான கலோரி, கொழுப்புலாம் இருக்கிறதுனால அதை நம்ம ஒரே நேரத்துல ஜாஸ்தியா எடுத்துக்கிறது கண்டிப்பா தவிர்த்து தான் ஆகணும். சொல்லப்போனா நம்ம அன்றாட உணவு பட்டியல்ல நட்ஸை அடிக்கடி சேர்த்து வந்தோம் அப்படின்னா இதயம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு சான்ஸே இல்லை. நிறைய பேர் நைட் டைம்ல டிவி பார்த்துட்டே nuts சாப்பிட்றத ஒரு வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. இந்த nuts வந்து ஆரோக்கியமான ஒரு உணவு தான். இருந்தாலும் இதை நீங்க அதிகமாக எடுத்துக்கும் போது அதுல இருக்க கொழுப்பு உங்களோட உடல் எடையை அதிகமாக்கிடும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு சாப்பிட்ட சாப்பாட்டையும் ஜீரணமாக்காது. இதனால என்ன ஆகும்னா நைட் டைம்ல வயிற்று வலியை உண்டாக்கும். அதுவும் செரிமான கோளாறுகளையும் ஏற்படுத்தும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயங்க. இந்த ஏழுல இருந்து எட்டு மணி நேர தூக்கத்துல பாத்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான உணவு, தண்ணீர் எதுவுமே கிடைக்காது. ஸோ இந்த நேரத்துல நம்ம உடல்ல இருக்க உறுப்புகள்லாம் தானாவே அதுங்களுக்கு தேவையான எனர்ஜியை எடுத்துக்கும். அதனால நைட் டைம்ல நம்ம சத்தான உணவு அப்படின்னு சொல்லி எந்த உணவையும் அதிகமா எடுத்துக்க கூடாது. இது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரணமாகறதுக்கு ரொம்ப நேரம் லேட் ஆகும். ஸோ பகல்லையே பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு ஜீரணமாகறதுக்கு லேட் ஆகுது. அப்போ நைட் டைம்ல நம்ம சொல்லவா வேணும். அடுத்ததான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, அதாவது நைட் டைம் டின்னராக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம தூங்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும். அப்போதான் அது நைட்டு ஃபுல்லாக நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். ஒருவேளை நைட் டைம்ல உங்களுக்கு nuts சாப்பிடணுன்ற ஆசை இருந்துச்சுன்னா வறுக்கப்படாத நட்ஸை தூங்க போறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. ஏன்னா வறுக்கப்பட்ட நட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான கொழுப்புகள் எல்லாமே குறைஞ்சிரும். ஸோ அது மட்டும் இல்லாம சுவைக்காக இதுல இனிப்பு, காரம், உப்புன்னு இப்படி ஏதாவது ஒரு பொருளை சேர்த்திருப்பாங்க. இது நம்ம உடலை தீங்க தான் விளைவிக்கும். அதனால வறுக்கப்பட்ட நட்ஸை கண்டிப்பா அவாய்ட் பண்றது தாங்க நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், nuts ஒரு ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் அதை நைட் டைமில் எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதான்ற விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் மீண்டும் ஒரு பயனுள்ள health டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.